இந்த வீடியோவில் நம்ம எண்ணெய் வந்து எப்படி பூச்சி கட்டுப்பாட்டில் பயன்படுத்தலாம், இது வந்து நூற்புழு கொல்லி, இதுக்கு வந்து எதுக்கு எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்ப்போம். அதாவது பூச்சி கட்டுப்பாடுன்றது வந்து பார்த்திங்கனாக்கா மண்ணுக்கு மேலே தாவரத்தில் தாக்கக்கூடிய பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த எண்ணெய்களை பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் வந்து மண்ணுக்கு கீழே வேர் பாகங்களில் தாக்குதலை ஏற்படுத்தக்கூடிய நெமட்டோட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நூற்புழுவை கட்டுப்படுத்துறதுக்கு எப்படி பயன்படுத்தலாம்னு பார்ப்போம். இதுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா வேப்ப எண்ணெய் ஒரு லிட்டர், புங்க எண்ணெய் ஒரு லிட்டர், பருத்தி எண்ணெய் ஒரு லிட்டர், கடுகு எண்ணெய் ஒரு லிட்டர், இது நாலும் சேர்த்தா நாலு லிட்டர் ஆச்சுங்களா. இதை கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு, அதாவது எபோவ் ஃபிஃப்டி டிகிரி, ஐம்பது டிகிரிக்கு மேலே கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு, கை பொறுக்க முடியாத அளவுக்கு சூடு பண்ணிவிட்டு அந்த பாத்திரத்தை அடுப்புலேருந்து இறக்கிட்டு அதுக்கப்புறம் நானூறு மில்லி இந்த சோப் ஆயில், இந்த சோப் ஆயில் கலந்துட்டோம்னாக்க நல்லா கலக்கி வச்சிடணும். அதாவது நான் சூடு பண்ணி தான் கலக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்களாக்க, சூடு பண்ணாமல் கலக்கினாக்க நல்லா வேலை செய்யும். சூடு பண்ணி கலக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா வேலை செய்யும். இவ்வளோ தான் வித்தியாசம். அதாவது இந்த சோப் ஆயில் வந்துட்டு எபோவ் ஃபிஃப்டி டிகிரியில் தான் வந்துட்டு மற்ற ஊடகங்களோட நல்லா கலந்துரும். அதுக்கப்புறம் எவ்வளோ சூடானாலும் எத்தனை வருஷம் ஆனாலும் இதுக்கு எக்ஸ்பிரி கிடையாது. இப்போ நீங்கள் எல்லாருக்கும் தெரியும், அந்த வேப்பெண்ணெய்ன்றது பூச்சி கட்டுப்பாட்டில் ரொம்ப வருஷமாக பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அதை பற்றி நம்ம பெருசாக சொல்ல தேவையில்லை. புங்க எண்ணெய்ன்றது வந்து பார்த்தோம்னாக்க ஓரளவுக்கு தெரியும். அதுக்கப்புறம் இந்த பருத்தி எண்ணெய், பருத்தி எண்ணெயை வந்து பூச்சி கட்டுப்பாட்டில் பயன்படுத்தலாமா அப்படின்னாக்க, எந்த விஷயத்துக்குமே வந்து பார்த்தோம்னாக்க ஒரு ஆதாரம், அறிவியல் பூர்வமான ஆதாரம் தேடும்போது நம்ம வெப்சைட்டில் கூகுளில் போய் தேடுவோம். ஸோ அந்த மாதிரி தேடும்போது cotton oil use in pest management and agriculture sector அப்படின்னு சொல்லி போட்டோம்னாக்க உங்களுக்கு தே எப்படி போடணுமோ போட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்க, ஸோ அதில் அதுக்கு உண்டான விளக்கங்கள் இருக்கும். அது எந்த மாதிரியான காசிபின் அப்படின்றது அந்த விஷயம் எப்படி இருக்குது. அதாவது வேப்பம் கொட்டையில் வந்து பார்த்தீங்கன்னாக்க அசாடிராக்டின் அப்படின்னு இருக்கிற மாதிரி இதில் வந்து காசிபின் அப்படின்ற ஒரு கெமிக்கல் இருக்குது. இந்த கெமிக்கல் வந்து பூச்சி கட்டுப்பாட்டில் நல்லா செயல்படும். ஸோ இது வந்து கூகுள் என்ன சொல்லுது அப்படின்றது கொஞ்சம் கேளுங்களேன்.
ஒன்று. பூச்சிக்கொல்லி பண்புகள். பருத்தி விதை எண்ணெய், குறிப்பாக சுத்திகரிக்கப்பட்ட போது, பூச்சி கட்டுப்பாட்டுக்கு மிகவும் பயனுள்ள தாவர எண்ணெய்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இரண்டு. செயல்முறை. இது முதன்மையாக பூச்சிகள் மற்றும் பூச்சிகளை மூச்சுத் திணறச் செய்வதன் மூலம் செயல்படுகிறது, இது நச்சுத்தன்மையற்ற அணுகுமுறையாக கருதப்படுகிறது. மூன்று. விண்ணப்பங்கள். துணை கேரியர். இது பெரும்பாலும் மற்ற பூச்சிக்கொல்லிகளுடன் இணைந்து அவற்றின் செயல்திறனை அதிகரிக்கவும், பரந்த அளவிலான கட்டுப்பாட்டை வழங்கவும் பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பிட்ட பூச்சி கட்டுப்பாடு, சிலந்தி பூச்சிகள், வெள்ளை ஈக்கள் மற்றும் செதில்களின் இளம் நிலைகள் போன்ற பொதுவான பூச்சிகளுக்கு எதிராக இது பயனுள்ளதாக இருக்கும்.
மரத்தின் தண்டு பாதுகாப்பு. ஆப்பிள் மரத்தின் ட்ரங்குகளை ஆப்பிள் அழிக்கும் அந்துப்பூச்சியிலிருந்து பாதுகாக்க பருத்தி விதை எண்ணெய் பயன்படுத்தப்படுகிறது, இது குறிப்பிடத்தக்க சேதத்தை ஏற்படுத்தும். ஒன்று. நன்மைகள். இயற்கை மற்றும் பாதுகாப்பான மாற்று. சில செயற்கை பூச்சிக்கொல்லிகளுடன் ஒப்பிடுகையில், பருத்தி விதை எண்ணெய் பூச்சி கட்டுப்பாட்டுக்கு மிகவும் இயற்கையான மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த அணுகுமுறையை வழங்குகிறது.
இதே போல் கடுகு எண்ணெய்ங்க. கடுகு எண்ணெயும் வந்து பார்த்திங்கனாக்க பூச்சி கட்டுப்பாட்டும் ரொம்ப சிறப்பான செயல்பாடு கொடுக்குது. இது வந்து பார்த்திங்கனாக்க பூச்சிகளுக்கு மூச்சுத்திணறல் ஏற்படுத்தி கொல்லும். ரெண்டாவது வந்து அந்த இடத்துல பூச்சி முட்டையிடக்கூடிய தன்மையை தடுக்கும். முட்டையிட்டாலும் அந்த முட்டை பொறிக்கக்கூடிய தன்மை, முட்டை பொறித்து அடுத்த வளர்ச்சி வந்து அடையிறதுக்கு தடுக்கும். அதாவது ஒவ்வொரு பூச்சியும் வந்து மூணு நாளைக்கு ஒருக்கா சட்டை உரிக்கும். அதுக்கு வந்து அதோட உடம்புல கைட்டின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்சைம் சுரக்கணும். அந்த என்சைம் சுரப்பு தடுக்கப்படுறதுனாலையும் இந்த எண்ணெயில் இருக்கிற படிமங்கள் வந்து, அதாவது நம்ம வந்து அல்கலைட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த அல்கலைட்ஸ் வந்து அதாவது வேப்பெண்ணெயில் ஒரு அசாட்ராக்டின் இருக்கிற மாதிரி, புங்கன்லேருந்து புங்கன் பினாட்டா அப்படின்ற கெமிக்கல் இருக்கிற மாதிரி, பருத்தியில் காசிபின் இருக்கிற மாதிரி, கடுகுல வந்து ஒரு அதாவது மூலக்கூறு இருக்குது, அதோட பேர் எனக்கு தெரியல. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க அதை பூச்சினுடைய டைஜஷன் சிஸ்டம் அப்படின்ற அந்த உணவு எடுத்துக்கக்கூடிய தன்மையை, செரிமான தன்மையை பாதிக்கிறதுனால அடுத்த கட்ட வளர்ச்சி அந்த பூச்சி அடையாமல், ஒன்று முட்டையிடுறதுலேருந்து அந்த முட்டை இடாமல் விலகி ஓடி போயிடும். ரெண்டாவது சாப்பிட முடியாமல் செத்து போயிடும், அல்லது அந்த இடத்த விட்டு வெக்கெட் ஆகி ஓடி போயிடும். ஸோ இதனால் வந்து நமக்கு பயிர் பாதுகாப்பு கிடைக்குது. இது நிரந்தரமான தீர்வு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்க நாங்கள் எலுமிச்சையில் கொடுத்துருக்குறோம், அப்புறமேட்டுக்கு மிளகாய் செடியில் கொடுத்து நல்ல ரிசல்ட் பார்த்துருக்குறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ நீங்கள் இதில் பார்த்துட்டு இருக்கிற பயிர் வந்துட்டு மரவள்ளி தோட்டம். இந்த தோட்டத்தை நான் இதுக்கு முன்னாடி ஒரு தடவை வீடியோ எடுத்திருப்பேன். எது எப்போ அப்படின்னாக்க மரவள்ளியில் சத்து பற்றாக்குறை மேலாண்மை செய்வது எப்படி அப்படின்றதுல அந்த அதில் பார்த்துருந்தீங்கன்னா அந்த மரவள்ளி எவ்வளோ சின்னதாக இருந்தது. அதில் வந்து இந்த ஊடுபயிராக போட்டிருக்கக்கூடிய பச்சை பயிர் எவ்வளோ சின்னதாக இருந்ததுன்னு பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து ரெண்டு விஷயத்தை நமக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். முதல் விஷயம் பூச்சி கட்டுப்பாடு, ரெண்டாவது விஷயம் இந்த மரவள்ளி மேலாண்மையில் நம்ம கொடுக்க அந்த வீடியோ போய்ட்டு பார்த்தீங்களா தெரியும், அதில் கொடுத்துருக்கிற விஷயந்தான் அப்ளை பண்ணியிருக்கிறோம், எந்தளவுக்கு ரிசல்ட் இருக்குது அப்படின்றது. மூணாவது விஷயம், நம்ம ஒரு ஸ்ப்ரேவை எவ்வளோ சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்னாக்க அதுக்காக இந்த ஸ்ப்ரேயில் கொஞ்சம் மாற்றத்தை செஞ்சோம் அப்படின்னாக்க எவ்வளோ வேகமாக வேலையாக நடக்குது அப்படின்றது சொல்லியிருப்போம்.
இப்போது பூச்சி கட்டுப்பாட்டை பொறுத்தவரையிலும் இந்த ஒரு எண்ணெய் கரைசல் மட்டும் வச்சுட்டு முழுக்க முழுக்க பூச்சி கட்டுப்பாடு பண்ண முடியுமா அப்படின்னாக்க இது மட்டும் வச்சு செய்ய முடியாது. காரணம் என்னன்னாக்க ஒரே வகையான மருந்தை கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா பூச்சிகளும் புழுக்களும் வந்து அதுக்கு பழகிடும். அதனால் ஒரு அதாவது ஒரு மாற்று ஒரு தடவை வந்துட்டு பயாலஜிக்கல் பெஸ்ட் மேனேஜ்மெண்ட்டு, அதாவது பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ், பெவேரியா பேசியானா இந்த மாதிரியான புழுக்களுக்கு கொடுக்கறது. அப்புறமேட்டுக்கு மெட்டாரைசம் மட்டி அனிசோஃபிலியா, வெட்டிசிலியம் லக்கானி, ஸோ இந்த மாதிரியான சாறு உறிஞ்சும் பூச்சிகளுக்கு கொடுக்கறது. இதை ஒரு தடவை கொடுத்தோம் அப்படின்னாக்க அடுத்தது ஐந்திலை கரைசல் மாதிரி அந்த மாற்று ஒரு தடவை கொடுத்துட்டு அதுக்கு அடுத்ததாக வந்துட்டு நம்ம இந்த எண்ணெய் கரைசல் ஒன்று அல்லது ரெண்டு தடவை, ஸோ இப்படி தான் வந்துட்டு மாற்றி மாற்றி கொடுத்து கொண்டுட்டு வரணும். அப்போ தான் வந்துட்டு நமக்கு முழு க கட்டுப்பாடு கிடைக்கும். எண்ணெய் கரைசல் பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னாக்கு பத்து லிட்டர் தண்ணிக்கு எண்பது மில்லி சேர்த்துக்கலாம். இது கூட உயிரியல் பூச்சிக்கொல்லி மருந்து சேர்க்க முடியாது. அதுக்கு பதிலாக இந்த முட்டை அமிலம், மீன் அமில அமிலம், அப்புறமேட்டுக்கு தேமோர் கரைசல், இந்த மாதிரியான வளர்ச்சி ஊக்கிகளை வந்து சேர்த்துக்கலாம். அதில் வந்து ஒத்து போகும். இது கசப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால மருத்துவ குணம் இந்த அல்கலாய்ட்ஸ் வந்துட்டு உயிரியல் மருந்து கொடுக்கும்போது, அதாவது பூஞ்சண மருந்தையோ பூ பாக்டீரியல் மருந்தையோ கொடுக்கும்போது அதை வந்து கொன்னுடும். அதனால் அதை வந்து இது கூட சேர்த்துக்க முடியாது. கொடுத்த தகவல்கள் உபயோகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். நான் நேரம் கால அதாவது நேரம் கருதி அதிகமாக பேச விரும்பலை. மேலும் சந்திப்போம், இன்னும் சில விஷயங்களோடு சந்திப்போம். இந்த சோப்பு ஆயில் பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னாக்க இன்னும் சில வகை சோப்பு ஆயில் இருக்குது. ஸோ இது எதற்கெல்லாம் உபயோகப்படுத்துது அப்படின்றது உபயோகப்படுத்தலாம் அப்படின்றது அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.